பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ மஞ்சள் வந்து நிறைய நடவு ஆயிட்டிருக்கு, மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு, பொரியான் நோய் வந்து வந்துட்டுருக்கு. பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சளை வந்து அதிகமாக செம்ம நோய் வந்து தாக்க ஆரம்பிச்சிருக்கு. இது எப்படி தோற்றத்தில் இருக்குது அப்படின்னா, மஞ்சள் இலை வந்து பச்சை கலரில் இருக்கும். ஒரு புழுதி அழுக்கு பட்ட மாதிரி ஒரு பர்பிள் கலரில் அப்படியே மேலாப்பில் பரவ ஆரம்பிக்கும். ஓரக்கால் நீங்கள் நேரடியாக உள்ளே வராது, ஓரத்திலிருந்து அப்படியே உள்ளுக்குள்ளே பரவ ஆரம்பிக்கும். இது லைவாக உங்களுக்கு காட்டுறேன், அப்படியே கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. இது பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்கள், அப்படியே பர்பிள் கலரில் அப்படியே இருக்குது.
இப்போ சொல்லுங்க.
இந்த இலையில பாருங்கள், அப்படியே இருக்குது, தெரியுதுங்களா? இந்த இலையை காமிக்கிறேன் உனக்கு. இப்போது இந்த இலை பச்சையாக இருக்குது, இந்த இலையில அப்படியே செம்ம நோய் வந்து தாக்க ஆரம்பிச்சிருக்கு. கூடவே நுனிக்கருகளும் இருக்குது பாருங்க, இங்கே நுனிக்கருகள் இருக்குது. இந்த நோய் வந்துருச்சுன்னா அப்படியே படிப்படியாக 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 உள்ளுக்குள்ளே போக ஆரம்பிச்சிடும். நீங்கள் இதை பார்க்கணுன்னா கம்பல்சரி ஒவ்வொரு விவசாயிகளும் ஒரு 4 நாளைக்கோட உள்ளே வந்து ஃபுல்லாக ஃபீல்டை சுற்றி பார்க்கணும். ஓரத்தில் பச்சை கலரில் இருந்தால் விட்டுருங்க, அப்படியே பழுப்பு நிறம், ஒரு பழுப்பு நிறத்தில் இலைகள் மாற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம கொடுக்க வேண்டிய மருந்து வந்து பிளான்ட் கேரும் பேஸ்லஸ் சப்டிலஸ். கட்டாயம் இது வந்துச்சு அப்படின்னா நுனிக்கருகளும் வந்துடும், பொரியான் நோயும் கண்டிப்பாக அங்கே ஒன்று இங்கே ஒன்று தென்படும். இந்த மூணுமே ஒரு லிங்காக தான் வருது. அதனால் நீங்கள் எதையுமே பார்க்க வேண்டாம், இது இருக்குது அது இருக்குது. நுனிக்கருகள் வந்துட்டாலும் சரி, பொரியான் வந்துட்டாலும் சரி, செம்ம நோய் வந்துட்டாலும் சரி, நீங்கள் கொடுக்க வேண்டிய 3 மருந்தையுமே நீங்கள் கண்ணை மூடிட்டு கொடுத்துருங்க. சூடோமோனஸ் 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லி, பிளான்ட் கேர் 10 லிட்டர் தண்ணிக்கு 100 milli, bacillus subtilis leaf care 10 litre தண்ணிக்கு 100 மில்லி. இந்த 3 மருந்தையுமே காலையில் அல்லது சாயந்தரமாக ஒரு 50 கிராம் நாட்டு சர்க்கரை போட்டு ஃபுல்லாக காடு ஃபுல்லாக அடித்து விட்டுருங்க. குறிப்பாக ஓரக்காலில் நல்லா படுற மாதிரி, மேலே வந்து பட்டும் படாமல் அடிச்சிட்டாலும் சரி, இந்த ஓரத்தில் நல்லா படுற மாதிரி அடித்து விட்டுட்டிங்கனாவே இதைய கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். இப்போ நிறையா விவசாயிகள் வந்து எங்கள் மஞ்சள் வந்து வளரவே இல்லை, வெளுத்தே போயிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, கிணத்து தண்ணி கட்டிட்டு இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் வெளுத்து போயிருக்கும். ஆற்று தண்ணி கட்டினீங்க அப்படின்னா மஞ்சள் வந்து பச்சை பச்சையாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வெளுத்து போயிருந்தது அப்படின்னா 15 நாளைக்கு ஒரு டைம் நுண்ணூட்டம் 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லி, கடல் பாசி உரம் 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லி, மீனமிலம் 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லி, இது எல்லாம் கலந்து மேலே தெளித்து விட்டீங்க அப்படின்னா 15 நாள் 15 நாள் 15 நாள் வெளுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் 15 நாளைக்கு 15 நாளைக்கு கேப்பில் ஒரு 3 டோஸ் கொடுத்தீங்க அப்படின்னாவே அந்த இலைகள் வந்து மறுபடியும் பச்சை கலரில் மாறிக்கும். ஆற்று தண்ணிக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். இது பாருங்க, இந்த காடு வந்து ஆற்று தண்ணி காடு.
இதே காடு பக்கமாக அது ஒரு 15-20 நாள் கழித்து போட்டது, அதை காட்டுறேன். அதை பார்த்தீங்கன்னா வெளுத்து போய் அப்படியே கட்டையாக இருக்கும். இந்த ரெண்டுக்கு உள்ள வித்தியாசம் கண்டிப்பாக இதுதான். கிணத்து தண்ணிகளை பாய்ச்சினீங்கன்னாவே கண்டிப்பாக வெளுப்பு இருக்கும். ஆற்று தண்ணிக்கு நல்லா பச்சையாக இருக்கும், நல்லா வந்து தண்டே ஊக்கமாக வரும், கிளப்பு நிறையா வரும். அதனால் கிணத்து தண்ணி கட்டுற விவசாயிகள் வந்து பயந்துக்க வேண்டாம். மஞ்சள் வெளுக்கும் போது நீங்கள் வந்து மஞ்சளுக்கு வந்து நுண்ணூட்டங்களை மேலே தெளித்து விட்டீங்கன்னாவே ஒரு 3 டோஸில் மாறிக்கும். இந்த மாதிரி முறைகளை விவசாயிகள் வந்து கடைபிடிச்சு ஒரு நல்ல லாபத்தை விவசாயத்தில் எடுக்க வேணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.